Sabai Kalam Channel உங்களை மீண்டும் அன்போடும் நட்போடும் வரவேற்கிறது. உங்களுடைய ஆதரவை நாடி நிற்கிறது. இதுவரை நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கும் ஆதரவிற்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற ஒரு பதிவு மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. அதாவது தமிழகத்தினுடைய பாராளுமன்ற தேர்தல் 1980ஆம் வருடம். அப்போது திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு படுபாதாளத்தில் இருக்கிறது. அந்த தேர்தலை வைத்துத்தான் அந்த இயக்கத்தினுடைய எதிர்காலம் என்கின்ற அளவிற்கு அந்த நிலைமையில் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. அந்த தேர்தலை கலைஞர் எப்படி எதிர்கொள்ளப் போகிறார் என்பதை இந்தியா முழுவதும் இந்தியாவில் உள்ள மூத்த அரசியல் தலைவர்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர். ஏன்னா மிகப்பெரிய ஒரு மூத்த அரசியல்வாதி, ஒரு மிகப்பெரிய ஒரு நிர்வாகி இதை எப்படி சமாளிக்கப் போகின்றார், எப்படி அந்த கழகத்தை மீட்டெடுக்கப் போகின்றார் என்று ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர். எம்ஜிஆர் இங்கு முதலமைச்சராக இருக்கிறார். திடீரென்று கலைஞர் கருப்பையா மூப்பனார் அவர்களை கூப்பிட்டு பேசுகிறார். காங்கிரஸ் அகில இந்திய இயக்கம்தான், ஆனால் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் என்றால் உங்களைத்தான் தெரியும். நீங்கள் அந்த காங்கிரஸ் இயக்கத்தை விட்டு வெளியில் வாருங்கள், தமிழ் மாநில காங்கிரஸ் என்ற ஒரு இயக்கத்தை உருவாக்குங்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணியை வைத்துக் கொள்ளுங்கள், நாம் இந்த தேர்தலை எதிர்கொள்ளலாம் என்று சொல்கிறார். மூப்பனார் கலைஞருடைய மிகவும் நெருக்கமான ஒரு நண்பர். உடனே அப்படியே செய்கிறார். திராவிட முன்னேற்ற கழகமும் தமிழ் மாநில காங்கிரசும் இணைந்து தேர்தலை சந்திக்கின்றார்கள். அந்த தேர்தல் எம்ஜிஆருக்கு ஒரு மிகப்பெரிய படிப்பினையாக இருந்தது. அதாவது நாம் என்ன சொன்னாலும் தமிழ்நாட்டு மக்கள் கேட்பாங்க அப்படின்னு ஒரு தப்பான கணக்கு எம்ஜிஆர் வைத்திருந்தார். அந்த தவறான கணக்கை தவிடுபடியாக்கியது அந்த தேர்தல். அந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ் மாநில காங்கிரசுடைய கூட்டணி பெற்றது. எம்ஜிஆர் அதிர்ச்சி அடைந்து விட்டார். அதேபோல் தான் யார் என்பதை டெல்லிக்கு உணர்த்தினார் கலைஞர். இந்தியாவோட மூத்த அரசியல் தலைவர்கள் அனைவரும் மூக்கின் மேல் விரலை வைத்து விட்டார்கள். எப்படி இந்த அளவுக்கு அவர் யோசிக்கின்றார் என்று. அப்போது ஒரு பேச்சு அடிபட்டது. கலைஞருக்கு பிறகு அந்த மூளையை மூளை ஆராய்ச்சி நிபுணர்களிடம் கொடுத்து அதில் எப்படி இப்படி ஒரு விசேஷத்தன்மை இருக்கிறது, எப்படி இந்த மூளை இப்படியெல்லாம் வேலை பார்க்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதற்கு பிறகு கலைஞருடைய மூளையை அவருக்கு பிறகு மியூசியத்தில் வைக்கணுங்கிற அளவுக்கு பேச்சு அடிபட்டது. அதாவது பாருங்கள், யாருமே எதிர்பார்க்காத ஒரு மூவ். அவங்களுடைய இயக்கத்தில் உள்ள இரண்டாம் கட்ட தலைவர்களை எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். அப்பேற்பட்ட ஒரு மூவ், அதிசயத்தக்க ஒரு மூவ். அப்படி ஒரு காயை நகர்த்தி ஒரு மிகப்பெரிய வெற்றியை கலைஞர் சந்தித்தார். அகல பாதாளத்தில் இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை மீண்டும் மீட்டெடுத்தார். அதுதான் கலைஞர். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். இதில் உள்ள நிறை குறைகளை சுட்டி காட்டுங்கள். நிறைகளை தன்னடக்கத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன், குறைகளை திருத்திக் கொள்கிறேன். மீண்டும் இதே போல ஒரு அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.